வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நல்வழி பாதையில் மாணவர்கள் செல்ல வேண்டும் என்று சபாநாயகர் அப்பாவு அறிவுரை வழங்கினார். நெல்லை டவுன் சாப்டர் மேல்நிலைப் பள்ளியில் போதைப் பொருட்கள் இல்லாத தமிழ்நாடு உறுதிமொழியினை சபாநாயகர் அப்பாவு தலைமையில் கலெக்டர் கார்த்திகேயன் முன்னிலையில் பள்ளி மாணவர்கள், அரசு அலுவலர்கள் எடுத்துக்கொண்டனர். மேயர் ராமகிருஷ்ணன், வாரிய தலைவர் விஜிலா சத்யானந்த், முன்னாள் அமைச்சர் மைதீன்கான் முன்னிலை வகித்தனர். சபாநாயகர் அப்பாவு பேசும்போது, பள்ளி கல்லூரி மாணவர்கள் நீங்கள் எதனை பற்றியும் யோசிக்காமல் படிப்பில் மட்டும் அதிகமாக கவனம் செலுத்தி வாழ்க்கையில் பெரிய பதவிகள் அடைய வேண்டும். மாணவர்கள் செல்லும் பாதை நல்வழியில் இருக்க வேண்டும். மாணவர்கள் போதைப் பொருட்களுக்கு எதிரான ஒழிப்பு விழிப்புணர்வு பற்றி அனைவருக்கும் எடுத்துச் சொல்ல வேண்டும். மாணவர்கள் பள்ளி மற்றும் கல்லூரி படிப்பிலும் வாழ்க்கையிலும் வெற்றி பெற வேண்டும் என்றார். கலால் துறை உதவி ஆணையர் காசி, கவுன்சிலர்கள் ஷேக் மன்சூர், மாரியப்பன், தாசில்தார் ஜெயலட்சுமி, கலால் தாசில்தார் தங்கராஜ், சாப்டர் மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் பொறுப்பு ஜாய்ஸ் கிறிஸ்டோபர் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
இவையெல்லாம் பயன்படுத்துவதை தவிர்க்க வேண்டும் என்று சொல்லி நீங்களும் சொல்வதற்கு உங்களுக்கும் கடமை இருக்கிறது. ஆகவேதான் நீங்கள் அதை ஒருபோதும் தொடமாட்டீர்கள், எனக்கு தெரியும். அந்த உறுதிமொழி தான் இன்று நீங்கள் எடுத்திருக்கின்றது. உங்கள் உறவு சொந்தங்கள் எடுத்திருந்தால் அவர்களுக்கு நான் ஆலோசனை வழங்க வேண்டும் என்று உங்களை நான் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த பள்ளி படிப்பதற்கு உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு. ஒரு காலத்தில் நாங்கள்லாம் படிக்க போனோம்னா எங்கள் ஊர்ல இருந்து 8 கிலோமீட்டர் தாண்டி நடந்தே போவோம், நடந்தே வரணும். ஆனால் இப்போது அப்படி அல்ல. இன்றைய முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் பள்ளிக்கு செல்லும் குழந்தைகள், அரசு பள்ளி, அரசு உதவி பெறும் உங்களை போன்ற பள்ளிகளுக்கு வருகின்ற மாணவ மாணவிகளுக்கு விலையில்லா மிதிவண்டியை தந்து குறித்த நேரத்தில் போங்கள் என்று சொல்கின்றார்கள்.
Thanks for வாட்சிங் UNMAI SEITHIGAL. நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.